பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் சபிதானே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
அதில் பெண்மை நிறம் அவன் திருவுள்ளம்.
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்.
அதில் பெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே,
அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
நாளில நாரணல் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
ஆயகுட பிள்ளை விளையாட்டு,
ஆயக்குல பிள்ளை விளையாட்டு,
இந்த அதிகவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயக்குல பிள்ளை விளையாட்டு. இந்த
அதிகவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே பல திருமாதவன் கருணை அதில் கண்டே.
மலர்களிலே பல நிறம் கண்டே, மலர்களிலே பல மனம் கண்டே.
மாதவன் கருணை மனம் கண்டே. பக்தி என்னும் ஒரு மலர் தொடுத்தேன், அதில் பாசம் என்னும் இரு சரம் தொடுத்தேன்.
எனும் ஒரு மலர் எடுத்து, அதில் பாசம் எனும் ஒரு மலர் எடுத்து,
சக்தியுடன் உனை நான் தொழுதேன்,
பக்தியுடன் உனை நான் தொழுதே.
அதை சாற்றுகின்றேன் உந்தன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
மாயவன் கருணை அதில் கண்டே,
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
அதில் மாயவன் கருணை அதில் கண்டே.
மலர்களிலே பல நிறம் கண்டேன். ஓ நமோ நாராயணா, அறிவனோ நாராயணா, அறிவோ நமோ நாராயண நமக. பராபரத்திலே பரந்தோண்டி, பரத்திலே சந்தோண்டி, சிவத்தில் சது தோண்டி, சத்திய நாதம் தோண்டி, நாதத்தில் வந்து கொண்டி, விந்துவிடைய சதாசம் தோண்டி, சதாசோத்திர மகேஸ்வரனும் சதாசோத்திர ருத்ரனும், ருத்ரம் விஷ்ணுவும், விஷ்ணுவில பிரம்மாவும், பிரம்மாவில் ஆகாயமும், ஆகாயத்தில் வாய்ப்பும், வாய்ப்பு விட தெய்வம், தேவடை அப்புவும், அப்புடைய பிரதிவும், நரமுக பட்சிகளும் தாவர சங்கம் ஆதிகடு தோன்றி மீண்டும் யாவும் தோன்றிய வடதலே ஒருங்கடவா ஒருங்கடையாவும் மீண்டும் படைக்கப்படவா.
அந்தபடி எந்தெந்த பிரமா ஆதிகளே ஜனகர் சந்தனர் சனத்குமாரர் சனத் சுதசர் என்ன நாமரப்பத்தை செய்தார். அருளோ சிவமனை கண்டு வணங்கி ஆசி பெற்று சர்க்கை கிருகை யோகம் ஞானம் என்ன மந்திரங்களை கற்று சனகாது முழுவதும் ஆசி பெற்றனர். அதை கண்ட பிரமா மறுபடியும் உற்பத்தி சிவப்பட்ட போது அவரது மடியை நானும் ஆத்மாவில் வருஷடும் கட்டவட தக்கடும் பிருகத குளிலும் புலவர் நாவிலும் புலசிய காதிலும் ஆத்து கண்ணிலும் ஆங்கரசர் முகத்திலும் கிருது கரத்திலுமாக பத்து பேர் தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த பத்து பேரே ஒன்பது பேர்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு திருமணம் செய்து கொள்ள புறப்பட்டாலும் என்னையும் திருமணம் செய்து வாழ எமது தந்தை சொன்னதை மறுத்து உரைத்ததா பூலகத்தில் என்னை கந்தர்வாக பிறக்கும் என்று சுவைத்தார். அப்பேற்பட்ட கந்தர்வாக பிறந்தாலும் என்ன தவையினார் தக்கன் கொடுத்த சாபத்திற்கிணங்க சிரசாகப்பட்டது. ஆயிரத்தி எட்டு கூறுகளுக்கு கட்டும் சாபத்தை மட்டும். நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண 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 நமக. பத்தேன் தெரியுது.
என்னண்டு?
பக்கமிடத்து மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தேன்.
சரி,
ஆனா என்னைக்கு ஏன் தலை வெடிக்க சொன்னக்கு நீங்க எவ்வளவு பகுமானம் ஆச்சுக்கிறீங்க.
ஏங்க வர்ற நாரதர் புறாமே வெடிக்க வெடிக்கும் தான் சொல்றீங்க, ஒரு நாள் கூட நாங்கள் பார்த்ததில்ல.
ஓ, அப்படி ஒரு சிந்தனை வேற இருக்கோ, அதை பத்தி வருத்தப்படாதீங்க.
ஆ,
அப்படி எக்கு தப்படி எங்கன்னா தலைகளை வெடிச்சிச்சுன்னு வச்சுங்களே, கண்டிப்பான முறையில் உங்க நாலு பேர்த்தையும் சேர்த்து கூட்டியான முறையில் நானும் இருக்கேன்.
எதுக்கு நாடகம் பார்க்க ஆள் வேணுமே.
அங்கே ஒரு மூணு நாடம் பேசியிருக்கீல்ல, பக்கத்தூர்ல இருந்து எடுத்துக்கிடுவோம்.
சரி,
ஆக அப்படிப்பட்ட பெருமையை முறையோடு தெரிவித்தாலும் தன்னையே தாழ்ந்த பெருமுறையா உண்மையை அவற்றை வீட்டெடுக்க முன்பறிவார். என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய், இன்னதென்றில்லாது எவரும் எதிர்வா என்று பெருமானது பொற்பாதம் வணங்கி கழகத்திற்குண்டான சிறப்புரை சேர்த்தாலும் அக்கடக்கணம் லிகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சவுன சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் வைத்திய சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுர வாரணம் நாடகம் நிறுத்தம் சுத்த பிரம்மம் வீணை வேணு மிருதங்கம் தாளம் அத்திர பரச்சை கனக பரச்சை கத பரச்சை ரத பரச்சை ரத்ன பரச்சை பூமி பரச்சை சங்க வணக்கடம் மல்லயுத்தம் அகுர்சரம் வித்து வேசனம் மதன சாஸ்திரம் மோகனம் வசீகரணம் ரதவாதம் காந்திரவாதம் பைப்பிளவாதம் கௌதுவாதம் தாதுவாதம் காவுடம் நட்டம் முட்டி ஆகாய கவனம் ஆகாய பிரவேசம் அதிர்சகம் இந்திர ஜாலம் மகேந்திர ஜாலம் அக்கினி தம்பம் சனதம்பம் சுக்குடதம்பம் கண்ணதம்பம் கடகதம்பம் திட்டித்தம்பம் வாக்குத்தம் என்று ஓட்டக்கூடிய அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதியான அந்த கலைவாணியின் பொற்பாதத்தினை முறையோடு தொழுது எல்லா வள பெருமைகளை கொடுத்தாலும் காரியத்தின் ஆகிய ஆதிபரா சக்தி அந்த சக்திக்கு நமக்கு அது சக்தி அன்னவிழா கிடைக்கும் அருமையான முத்தி முத்தி தரக்கூடிய சக்தியை கண்டு செய்துவிட்டோம் தொண்டு நிச்சய கழகம் உண்டு என்று நாட்டிக் கொண்டு பொறுப்பானிடத்துக்கு பிரவேசித்தாலும் அந்த அற்புத கீர்த்திகளை அள்ளித்தரக்கூடிய ஆற்றப்படுத்தவன் எம்பெருமான் விநாயகர் பெருமான். அவரது பாதமணிவோம். அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் தருதல் வேண்டில் நடம் எல்லாம் வணங்க வேண்டில் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. என்னிடு உன்னிடு திருமுகம் காட்டி சிரிக்குது வேடமுகம். பிடி மண்ணிடும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு யானை முகம்.
என்னிலும் உன்னிலும் திருவுமுகம் காட்டி சிரிக்குது வேலமுகம்.
பிடி மண்டிடும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு யானை முகம். கண்ணின் மணிகா கதிரின் ஒளிகா உலகை காக்கு முகம்.
கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்குமிடம்.
எண்ணிடும் எடுத்திடும் கேட்டிடும் பார்த்திடும் சுபகை சேர்க்கு முகம். அஞ்சு கரத்தை யானை முகத்தை
ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தலைவன் அவன் தானே.
மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தலைவன் அவன் தானே.
நல்ல கல்விக்கு கலையும் எங்கு தனித்திட காட்சிகள் தந்தானே.
கல்வி கலையும் எங்கும் செலுத்திட காட்சிகள் தந்தானே.
சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசித்தானே.
சாலையில் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசிப்பானே.
செல்வந்த நடிகவர் அனைவரும் படைக்கும் பண்டத்தை ருசித்தானே.
அஞ்சு ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறியவு வைத்தானே.
அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறியவும் வைத்தானே.
ஆனந்தமயமாக இல்ல விளங்க செல்வத்தை தந்தானே.
ஆனந்தமயமாம் இல்ல விளங்க செல்வத்தை தந்தானே.
இயலிசை நாடகம் எது வந்தாலும் தலைவன் அவன் தானே.
இயலிச நாடகம் எது வென்றாலும் முதல்வன் அவன் தானே.
ஈந்தவன் நெஞ்ச குளிந்திட உலகம் தாய் தந்தகின்றானே. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம். ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கு வணக்கம், நெஞ்சார்ந்த வணக்கம். கைத்தட்டி பெருமை சேர்த்த அன்புள்ளங்களுக்கு மகத்தான வணக்கங்கள். மனிதனோட வாழ்க்கையில வெண்தட்டுகளை காட்டிலும் தங்கத்தட்டுகளை காட்டிலும் இன்ன வரைக்கும் மதிப்பான ஒரு தட்டுக்குன்னா மக்கள் எங்களுக்கு அன்போடு கொடுக்கக்கூடிய பொன்னான கைத்தட்டு. அந்த கைத்தட்டை கொடுத்து மேலும் மேலும் சிறப்பு செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் கண்டுபிடிக்கக்கூடிய அத்தனை ரத்த சொந்தங்களுக்கும், எத்தனையோ நிகழ்ச்சிகள் கரகாட்டம், கச்சேரி, ஆடல் பாடல்னு பல்வேறு நிகழ்ச்சிகள் வளர்ந்து கொண்டிருக்கூடிய காலகட்டத்திலையும் அழியாத கலையாகிய இந்த நாடக கலையை முன்னிறுத்தி கலைக்கும் கலைஞர்களுக்கும் உயர்வு ஏற்படுத்தக்கூடிய அத்தனை பெருமையான உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம், நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆக அப்படிப்பட்ட பெருமை பேசக்கூடிய பெருமைகள் ஆயிரம் இருந்தாலும் இந்த பொன்னான இடத்திற்கு மேலும் சிறப்பு செய்யக்கூடிய இடமாக விளங்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். யார்? உலகம் போற்றக்கூடிய உத்தமையார் காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமாள் குடிகொண்ட மதுரைகள் தாயிவள் அங்கையர் கண்ணி, மதுரை ஆளக்கூடிய தடாத புரட்டி அவள் பொற்பாதம் அணிந்தால் அகிடமெங்கும் வெட்டியை சிறப்பு என்பார்கள். படபட நான் சொல்லி பிழைத்த சிவானந்தனை அளவிடும் விவர்த்தான். அழகன் அலங்காரமலை, குளமலை, கோலமலை, குருமாமலை, கொட்டமலை, நிலமலை, நீண்டமலை, எம்பெருமான் வசிக்கக்கூடிய திருவேங்கடமலை. அப்படிப்பட்ட மலைகளுக்கு உண்டான கருத்தை முறையோடு தெரிவித்து மேலும் இடத்துக்குண்டான சிறப்பு சேர்க்கணும். எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சொந்த புத்தி இருக்கணும். இந்த ரெண்டுல எது வந்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு போயிடுவோம். ஆனா ரெண்டு இடத்துலையும் கேட்க மாட்டேன்ற இடத்துல போய் நம்ம சொல்லி ஒரு பிரச்சனை இல்லை. கத்துக்கணும் அப்படின்னு எண்ணம் தானா மழுக்கா வரணும். கத்துக்க கூடாது, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ஒரு எண்ணம் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா நம்ம பக்கத்து வீட்டில் திருவள்ளுவர் இருந்தாலும் எந்த விஷயத்தையும் கத்துக்க முடியாது.
ஆமா.
ஆனா கத்துக்கிறன்னு ஒரு எண்ணம் இருந்தா பிச்சை எடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கூட ஒரு விஷயத்தை கத்துக்கலாம். இது யதார்த்தமான ஒன்று. எதுக்கு ஒரு மலர் மலரை கசக்குனா கூட நம்முடைய கைக்கு அது நறுமணத்தை கொடுக்குது. எவ்வளவு பெரிய இடத்துலைங்க மரத்துல நம்ம கல்லை தூக்கி எறிஞ்சா கூட அது காயமட்டா நமக்கு பழத்தை கொடுக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிந்தனைகள், புதுவிதமான கருத்துக்கள் இந்த பூமியில இன்ன வரைக்கும் இருக்குன்னா எல்லா வள பெருமை முறையை வழங்கக்கூடிய தாயவளுடைய அனுக்கிரகத்தினாலே. எனவே பாதமணிவோம், பெருமைகளை சேர்ப்போம். எல்லா வள தாயினுடைய அருக்கருணை இருந்தால் அகிலமெங்கும் இவருக்கு வெற்றி என்ற பெருமையோடு முறையோடு செல்வோம். பல்லாக்கு குதிரைகிண பவனி வரும் மீனாட்சி, பாண்டிகனா மக்களிடம் அட பாச வச்சனா சாத்தி ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு பாசவச்ச ராசாத்தி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூபாத தோல் மேல போட பல்லாக்கு குதிரைகிண பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டிகனா மக்களிடம் பாச வச்சனா சாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராதாதிராஜனுக்கு பூமாழ போடு அட திருநாடு, அந்த பூந்தேரில் பூட்டி வரும் பெருநாடு.
வீராதி வீரமுள்ள ராஜா திராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு.
வீராதி அந்த பூந்தேரில் பூட்டி வரும் பெருநாடு. மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத
மறையாத என்ன வச்ச மீனாட்சி,
மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன அந்த கனிடம் பார்த்த வச்சனா சாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனாம் பாச வச்ச ராசாத்தி.
போடாத வேஷங்கட போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கடம் பிடிக்க நடந்தாரு, அவர் மேடான பாதைகளை கடந்தார்.
போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு.
அவர் மேடான பாதைகளை கடந்தாரு, மறி போற மல்லு கட்ட துணிந்தாரு. மகராசி கண்ண கண்ணு அட வேறென்ன பாடென்ன ஒரு பான ஆடென்ன நினைத்தத முடிப்பான் பாரு, அடுக்கிற மனுஷன் யாரு?
மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு,
பல்லாக்கு குதிரைகிற பவனி வரும் மீனாட்சி, அத பாண்டியன் அந்த கணிடம் பாசவச்சனா சாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி.
அழகு தோடம் ஊருக்குள்ள அம்மா வந்தாடி தேருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூவார தோல் மேல போட. பல்லாக்கு குதிரை கீழ பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன் அந்த கணிட பாசவச்சனா சாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி.
ஆடகு தோடம் ஊருக்குள்ள அம்மா வந்தாரே தேருக்குள்ள பூமாட தோல் மேல போட.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பல்லாக்கு குதிரை கீழ பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன் அந்த கணிட பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி.
நன்றி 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 நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கு வணக்கங்கள். எங்கள் சிறப்புக்குரிய இசைக்கலைஞர் சரவணன் நெஞ்சார்ந்த வணக்கங்கள் அப்படிங்கிற பெருமை. ஆக அத்தனை பெருமைகள் இந்த பூமியில் இருந்தால் கூட மேலும் சிறப்பு சொல்லக்கூடிய இந்த உன்னதமான இடத்தில் ஏதோ பெருமைக்குரிய சத்தம் ஒன்று கேட்பது தெரிகின்றது. என்ன சத்தம் அது?
டீ வாங்கிட்டு உள்ள கொண்டு வராங்க.
ஆளோலம். அப்படி என்ன அப்படி ஒரு பெருமை அவருக்கு இருக்கு. ஆக பூலகத்தினுடைய தனிப்பட்ட சிறப்பு சத்தம், பெருமைக்குரிய ஒரு சத்தம். மாணிக்கவள்ளி, மரதவள்ளி, சுந்தரவள்ளி, நீலவள்ளி, போலவள்ளி, சண்முகவள்ளி, முருகவள்ளி. எந்த பொருளுடைய நீங்க நினைக்கிறீங்க?
கொண்டாங்க உள்ள போய் பாரு.
அந்த அம்மா பத்தி இப்ப பேசல, அவர்களுக்கு தனிப்பட்ட பெருமைகளா இருக்கு. ஆக அப்படிப்பட்ட வழிகளுக்கு மத்தியிலே முருகனின் பெருமையை அனுதினமும் பேசக்கூடிய முத்தான வழியா வழங்கி கொடுக்கிறாள். அப்படிப்பட்ட பெருமை பேசக்கூடிய இந்த பொன்னான இடத்துல ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் எந்த ஒரு இடத்துல எப்படி போன்ற தன்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கை என்னைக்குமே பெருமையா இருக்கும்.
ஆ ஆமா
காலமும் களமும் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்னைக்குமே நல்லது செய்யணும் பல எதிர்ப்பு வருத்தம் செய்யும், பல எதிர்ப்புகளை கடந்து தான் அந்த வாழ்க்கை முறை நம்ம ஓட்ட முடியும்.
ஆமா
செத்த மீனோட ஆத்தோட வெள்ளத்துக்கு தந்தாப்புல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா உயிர் உள்ள மீன் மட்டும் தான் எதிர்நட போட்டு வரும். இந்த பூமியில அப்படிப்பட்ட சிறப்பு மத்தியில நம்ம எதை தெரிஞ்சுக்கணுமோ அப்படிப்பட்ட பெருமையை பேசக்கூடிய இடம் இந்த இடம்னா அது முருகப்பெருமான் நமக்கு வந்த இடம். வேலுமன் துறையப்பா, வேதனையை தீரப்பா, நார்மல் நமக்கப்பா, நமசிவாயம் துறையப்பா, திரு செந்தூர் படி வேலனப்பா, எமது சிந்தைகன மாரியப்பா, முன்னோர்கள் வாக்கப்பா, என்ன மூலமந்திர சைக்கெடுப்பான அப்பனுக்கெல்லாம் பெருமை சேர்த்த அந்த சுப்பிரமணியம் உடிக்க சுந்தரவனம். இந்த வனத்துல ஒரு சில காலகட்டங்கள்ல பல விஷயங்கள் ஏற்கு மாறாத நடக்கும். நேரங்கால ஒரு மனுஷனுக்கு சரியா அமைஞ்சிருச்சுன்னா தப்பா பேசினா கூட நல்லதா போய் முடிஞ்சிடும். நேரங்காலம் நல்லா இருந்தா.
ஆமா.
நேரங்காலம் சரியில்லைன்னா நம்ம நல்லதுக்கே பேசினாலும் அது கெட்டதா போய் முடிஞ்சிடும்.
ஆ
இது யதார்த்தமான உண்மை. ஆக எங்க பேசுறோம், எதை பேசுறோம் அப்படின்ற தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்.
ஆமா
அப்படி ஒரு மனுஷன் காட்டுக்குள்ள பெருமையான ஒரு இடத்துல இங்க இருந்து போயிருக்காங்க சிறைச்சாலையில ஒரு நாலு பேர் மாட்டிக்கிட்டாடா.
ஆ சரி.
சிறைச்சாலை நாலு பேர் மாட்டும் போது இங்க இருந்து பார்க்க போன மனுஷன், என்னப்பா நல்ல மனுஷன், நீ எப்படியா உள்ள வந்த, ஒன்னு யாரியா உள்ள வச்சா, யார் யா எந்த எந்த காரணத்துக்கு நீ உள்ள வந்தான்னு கேட்க.
ஆ ஆ ஆ
அப்பத்தே உள்ள இருக்க முதல் சொன்னாப்பிள்ளையா, நான் எந்த தப்புமே பண்ணலைங்க, என்னைய பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. தப்பு பண்ணாம எப்படி வச்சிருப்பாங்க, என்ன பண்ணேன்னு சொல்லு. நான் என்ன பண்ணேன்னா, ஒரு இரவு ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், என் வீட்டில் ஒருத்தன் திருடிட்டு ஓடுனேன்.
சரி. ஆ
ஓடும் போது ஓடுனவனை பார்த்து திருடேன் திருடேன் திருடேன்னு கத்துனேன்.
ஆ
இரவு நேரத்தில் எங்கள் தூக்கத்தெல்லாம் கெடுக்கிற மாதிரி கத்துனேன்னு சொல்லி தூக்கத்தை கெடுத்ததுக்காக என்னைய பிடிச்சி உள்ள விட்டாங்க, திருடனை விட்டுட்டாங்க. நாங்களாம் சரி, முதல் நீ வந்த, ரெண்டாவது ஆள் எப்படி வந்த, ஓன் சங்கதி என்னன்னு கேட்க.
அச்சா
அப்பத்தே அவர் சொன்னாப்பிள்ளையா, நான் என்னங்க பண்ணேன், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் சுவரொட்டி ஒன்று வந்துச்சுல படம், அந்த படத்துக்கு சுவரொட்டி போய் ஒட்டிக்கிட்டு இருந்தேன். அதை வீதியில் ஒரு நாலு பேர் பார்த்து விட்டு அமைச்சர்களையும் மந்திரிகளையும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னைய உள்ள பிடிச்சி போட்டாங்க அப்படின்னு ரெண்டாவது ஆள் சொன்னாப்பிள்ளையா.
அச்சா
சரி, மூணாவது ஆள் நீ எதுக்குப்பா வந்தான்னு கேட்க. அப்பத்தே அவர் சொன்னாப்பிள்ளையா, தேசிய கீதம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. தேசிய கீதம் பாடும்போது எல்லாரும் எந்திரிச்சு நின்றாங்க. நான் சாப்பிட்டு பத்து நாள் ஆச்சு, பட்டினியில மூளையில படுத்து கிடந்தேன்.
ஆ
தேசிய கீதம் பாடும்போது எல்லாரும் எந்திரிச்சு நிற்கும் போது இவன் மட்டும் எந்திரிச்சு நிற்கிறேன்னு சொல்லி இவனை பிடிச்சி உள்ள விடுங்கன்னு என்னை பிடிச்சி உள்ள விட்டாங்க.
சா பட்டினில
நம்மால் கிடந்தது பட்டினியில. மூணாவது அளவு பிடிச்சி போட்டாச்சு. சரி, நாலாவது ஆளு நீ எதுக்கே வந்தேன்னு கேட்க. அப்பத்தான் நம்மால் ரொம்ப விசித்திரமா சொன்னாப்பிள்ளையா, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா, இந்த பூலகத்தில் நான் பார்க்குற வேலை கட்டு இந்த கரிமூட்டம் போட்டு அதில் வர காசை வச்சு பிழைக்கிறாரு.
எப்படி? ஆ சா
அப்படி கரிமூட்டம் போட்டு ஒரு நாள் காசை வரும்போது அந்த காசு சரியா இருக்கான்னு கையில வச்சு எண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
எண்ணும் போது என் கறியில உள்ள கருப்பு கையில ஒட்டி இருக்கும்ல, அந்த கையில ஒட்டியிருந்த கருப்பு நான் என்னென்ன பணத்து மேல ஒட்டிருச்சு.
அம்மா
கருப்பு பணத்து மேல ஒட்டினாலும் நான் கருப்பு பணம் வச்சிருக்கான்னு உள்ள ஒடிச்சு போட்டாங்க. என்னால
அச்சா
அப்படி போய்கிட்டு இருக்கிற நிலவரம் சங்கதியும் மத்தியில நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையை எதை சொல்லணுமோ அதை சொன்னால் அந்த வாழ்க்கை சரியாற்ற முறையில் இருக்கும். பல இடங்கள்ல நம்ம நல்ல விதம் சொல்லியிருப்போம். நல்லதே சொன்னாலும் கூட அதை நல்லவனுக்கு சொல்லணும், நல்லா இருக்கவனுக்கு சொல்லணும். எப்பயுமே கெடுவான் கெடு நினைப்ப மாதிரி யாருக்கு எதை சொல்லணும் கருத்து இருக்கு. பல பேர் சொல்ல தெரியாம சிக்கல்ல மாட்டிக்கிற பல பேர் இந்த பூமியில உண்டு. அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில நல்லதுக்குன்னே பேர் போன யானை ஒன்று காட்டுக்குள்ள தெரிஞ்சா பெருவருன்னு யானை நடந்து போயிருக்கு.
ஆ
நல்லதே பண்ணி பழக்கப்பட்ட யானையில எட்டி பார்த்தா மரத்தடியில கீழே ஒரு குருவி கூடு ஒன்று கிடந்துச்சா.
சரி.
கூட்டை பார்த்த யானை நினைச்சாகா காத்தடியில குருவி கூடு ஒன்று கீழே கிடந்துருச்சு, இதை மரத்து மேல எப்படியா தூக்கி வச்சிரும் சொல்லி நல்லது பண்ற எண்ணத்துல குருவி கூட தூக்கி போய் மரத்து மேல வைக்க வச்சா கூட்டுல மூணு முட்டை இருந்திருக்கு.
ஆ ஆ ஆஹா.
மூணு முட்டையோட மரத்து மேல தூக்கி வச்சா யானை கூடு வடிக்கி கீழே விழுந்து மூணு முட்டையில மூணாவது முட்டை தெரிச்சு போச்சு.
ஆ அடடடடடா.
மிச்சம் இருந்தது ரெண்டு முட்டை.
சரி.
யானை வந்த வழியை பார்த்து போயிருந்தா போயிருக்கலாம்.
ஆ
நல்லது செய்யற எண்ணம் மட்டும் யானையை விட்டு போகல.
ஆமாம்.
எப்படியாவது மறுபடியும் தூக்கி வச்சிரும் சொல்லி இருந்த ரெண்டு முட்டையோட கூட்டை தூக்கி மேலே வைக்க மச்சா கூடு வலிக்கு கீழே விழுந்து ரெண்டு முட்டையில ரெண்டாவது முட்டை தெரிச்சு போச்சு.
ஆ சா
மிச்சம் இருந்தது ஒத்த முட்டை. யானை வந்த வழியை பார்த்து போயிருந்தா போயிருக்கலாம். ஆனா நல்லது செய்யற எண்ணம் மட்டும் யானையை விட்டு போவே இல்லை. அப்பத்தே யானைக்கு ஒரு யோசனை வந்துச்சான். மூணு முட்டையில ரெண்டு முட்டையை அவசரப்பட்டு உடச்சு விட்டான்.
ஆ ஆ
மிச்சம் இருக்கிறது ஒத்த முட்டை. இந்த ஒத்த முட்டையை எப்படியாவது பாதுகாப்பாக கொண்டு போய் தாய் குருவிட்ட சேர்க்கணுன்ற நல்ல எண்ணத்துல இவங்களுக்கு வந்த யோசனை எப்படி, குருவி எப்படி முட்டையை அடகாக்குமோ அது போல நம்மளும் அடகாத்து கொண்டு போய் குருவிட்ட கொடுப்போம்னு சொல்லி முட்டை மேல போய் யானை உட்காந்துச்சான்.
ஆ எப்படி? அப்புறம் என்ன செய்யும் முட்டை?
கடைசியில் முட்டை தெரிச்சதே மிச்சம்.
இந்தாங்க
பல பேர் பண்ண தெரியாம மணிப்படி சிக்கல்ல முடிக்கிற கதையா.
முருகன் பாட்டு ஒன்று பாடி சொல்லி சொல்லிடு.
அருமை நல்ல உள்ளங்கள் முருகன் பாடல் பாட சொல்லி அன்பளிப்பு பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கு கணசரவாவும் என்னை சார்ந்த கலைக்குழு சரவ நெஞ்சார்ந்த வணக்கம். எனவே
போடுவோம் போடுவோம்.
அதனாலே அப்படிப்பட்ட பெருமையான முருகன் பாதம் அணிந்து பெருமை கொடுப்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மைகள்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மைகள்லாம் நடக்குது. நித்தமும் பாடினே சீராட்டுவோம், பச்சை நிறத்தினே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை
பச்சை நிறத்தினே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரில் தத்துவம் தந்தை என்போம், அதில்
அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மைகள் நடக்குது.
சந்தனம் மணக்குது.
பன்னிரு விழிகளில் மையிட்டுவோம், ஓ பன்னிரு சவிகளில் நகை மூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மை ஊட்டுவோம், பன்னிரு செவிகளில் நடை ஊட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை போல் மடையணிவோம். திருமார்பில்
திருமார்பில் ஒளி வீசும் கலசமிட்டு
அங்கு தேன் சிந்தும் முல்லை போல் மடையணிவோம்.
சந்தனம் மணக்குது
சந்தனம் கற்பூரம் தொடுக்குது,
கந்தகிரி கோவில் வந்தா
நன்மையெல்லாம் நடக்குது. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன்
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது, தங்க திருப்பாதம் வணங்கிடும் பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
வணங்கிடும் போது
நான் பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
பெறுகின்ற சுகத்திற்கு
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது.
நன்றி நன்றி அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட முருகன் திருவடியை தொழுது மேலும் மேலும் மகிமை பொருந்திய இந்த இடத்தை சிறப்பு சேர்த்து கொண்டிருந்தால் நான் கூட நினைச்சேன் வந்த இடத்துக்கே வள்ளி மட்டும்தான் அழகு, மற்ற யாருமா அழகோ இல்லையோன்னு. வள்ளி மட்டுமா அழகு, கூட வந்திருப்பாருங்க புள்ளி, அதுக்கு தனிப்பட்ட பெருமையெல்லாம் அந்த பூத்துக்குழு சோலையை இருத்தான் செய்யுது.
அம்மா ஆ
அப்படிப்பட்ட காவலுக்கு மத்தியிலே இந்த பெருமையானவள் எப்படிப்பட்ட காவலை காத்து கொடுக்கிறாள். எவ்வளவு பெரிய ஆட்கள் தான் திட்டம் தீட்டணும். திட்டத்தை தீட்டோம்னா அந்த திட்டம் சரியான முறையில போய் சேருமான்னு பார்த்து திட்டணும்.
ஆமா
பல பேர் திட்டத்தை மட்டும் போட்டுறது செயல்படுத்துக்கு யாருமே இல்லை. ஆனா எப்படிப்பட்ட காரியத்தை யார் செஞ்சாலும் நீ பண்ணினது தப்புன்னு குறுக்க ரெண்டு பேரும் சொல்லாம இருக்கவே மாட்டாங்க.
ஆ
இது உலகத்தினுடைய கட்டாயம். அப்படிப்பட்ட காலச்சூழ்நிலையில நம்மால் ஒருத்தர் யோசனை ஓடு திட்டம் போட்டாங்களாம்.
எப்படி?
புதுசா கோவில் கட்டணும் ஒரு திட்டம்.
ஆ ஆ
இவங்க யோசனை எப்படி இருக்குன்னு இந்த கதையை கேளுங்க. அர்த்தமில்லா சண்டை பல பேர் போடுவாங்கல்ல, அப்படி ஒரு சண்டை. பழைய காலத்து கோவில் இடிஞ்சு விழுகிற மாதிரி தருவாயில இருந்துச்சா.
ஆ
இடிஞ்சு விழுகிற மாதிரி தருவாயில இருக்கக்கூடிய கோவிலை எடுத்து புதுசா கட்டணும்ல. நாலு பேர் கூட்டம் போட்டு பேசியாச்சு. அப்பா கோயில் இடிக்கிற மாதிரி இருக்குப்பா, இந்த கோயில் இடிச்சுட்டு புதுசா கட்டணும். சரிப்பா பஞ்சாயத்துல நல்லபடியா கட்டணும்னு பேசும்போது அதுல ஒரு ஆள் குறுக்க வந்திருக்காப்புல. தம்பி கோயிலை கட்டுற பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா மூணு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டா நீ கோயிலை கட்டலாம், இல்லைன்னா கட்ட வேணாம்னு சொல்ல. என்னங்க நிபந்தனை சொல்லுங்க கேட்பேன்னு சொல்ல. அப்பத்தே அவர் யோசனை பிடிச்சிருக்கா பாருங்க.
எப்படி?
கோயில் கட்டலாம் பிரச்சனை இல்லை, கோயில் கட்டுறது கட்டுறிய, இப்ப இந்த கோயில் எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் தான் கட்டணும், வேற எந்த மாதிரி புதுசாக கட்டக்கூடாது.
ஆ
எப்படி இந்த தோற்றம் இருக்கோ அதே மாதிரி புதுசாக கட்டிக்கங்க, வேற எதுவும் கட்டக்கூடாது. சரியா? சரிங்க, ஒத்துக்கிறோம். ரெண்டாவது என்னையா?
ஆ
ரெண்டாவது என்ன, இப்ப இந்த கோயில் எங்க இருக்கோ இதே இடத்துல தான் கட்டணும், வேற எங்கிட்டு மாத்தி ஈத்தி கட்டக்கூடாது.
கட்டணும். ஆ
கோயில் இருக்கிற இடத்துல தான் மறுபடியும் நல்ல கோயில் கட்டணும்.
ஆமாம்.
சரிங்க, ரெண்டாவதுக்கு ஒத்துக்கிறோம்.
ஆ
மூணாவது நிபந்தனை என்னன்னு கேட்க அப்பத்தான் அவர் சொன்னாப்பிள்ளையா, புதிய கோயில் கட்டுற வரைக்கும் பழைய கோயிலை இடிக்கக்கூடாது.
ஆ எப்படி அப்படி சொல்லுங்க. புது ஆ
அப்பத்தான் தெரிஞ்சிச்சா. இந்த ஆள்கிட்ட யோசனை கட்டோம்னா பதினஞ்சு இல்லை நூற்றாண்டுகள் இருந்தாலும் கோயிலை கட்ட முடியாதுன்னு ஒத்தி வச்ச கதையா.
அதை சொல்லுங்க.
பல பேருடைய சங்கதிகள் அப்படி இருக்கு. அர்த்தமில்லா சண்டைகள் மத்தியிலே பல நல்ல குணங்கள் வாழ்கிறது. அவர்களுக்காக நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை கொண்டு கல்லையும் பார்த்தா தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வ
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா.
அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டா நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை,
விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். இந்த நல்ல
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா.
தெய்வத்தின் சாட்சி அம்மா. ஆண்டவன் அரிகணில் சிறு துணி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல்.